நடிகர் விஜயை வந்து இயக்குவது வந்து பிஜேபி தான், அவரோட பி டீமாக தான் விஜய் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்ந்தவங்களும் நிறைய பேர் வந்து சமூக வலைதளம் உள்ளிட்ட விஷயங்களை யூஸ் பண்றாங்க. ஒரு நிகழ்ச்சி, ஒரு பத்திரிகையில ஒரு கட்டுரையோட ஒரு கட்டுரையும் வந்து இது குறித்து உங்க கேள்வி விடுறோம். ஏன்னா
அதாவது விஜய் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக எதிர்க்கிறார். பாஜகவும் கடுமையாக எதிர்க்கிறது. இன்று இவர்களுக்கு பதற்றத்தில் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததோ அப்போதிலிருந்து பதற்றத்தில் இருக்கிறார்கள். விஜய் கடுமையாக எதிர்க்கிறார். இன்னும் விஜய் தீவிரப்படுத்த வேண்டும் நான் சொல்றேன். அதுக்காக பி டீம் ஏ டீம்லாம் சொல்ல முடியாது. இவர்களுக்கு எத்தனை டீம் வேணாலும் இவங்க வச்சுக் கொள்ளட்டும். ஆனா விஜய் என்ன டீம்னா திமுக எதிர்ப்பு டீம். திமுக எதிர்ப்பு டீம் விஜய், பாஜக திமுக எதிர்ப்பு டீம், அதிமுக பாஜக எதிர்ப்பு டீம், அப்படிதான்.
இந்த டீம் எல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒன்று சேர்வது வாய்ப்பு இருக்காங்க.
அதற்கு எங்களது அகில பாரத தலைவர்களும் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் முடிவு செய்வார்கள். ஏன்னா எங்களோட தலைமையகம் மேல இருக்கு, அவங்க முடிவு செய்வாங்க. விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக எதிர்க்கிறார். பாஜகவும் கடுமையாக எதிர்க்கிறது. இன்று இவர்களுக்கு பதற்றத்தில் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததோ அப்போதிலிருந்து பதற்றத்தில் இருக்கிறார்கள். விஜய் கடுமையாக எதிர்க்கிறார். இன்னும் விஜய் தீவிரப்படுத்த வேண்டும் நான் சொல்றேன். அதுக்காக பி டீம் ஏ டீம்லாம் சொல்ல முடியாது. இவர்களுக்கு எத்தனை டீம் வேணாலும் இவங்க வச்சுக் கொள்ளட்டும். ஆனா விஜய் என்ன டீம்னா திமுக எதிர்ப்பு டீம். திமுக எதிர்ப்பு டீம் விஜய், பாஜக திமுக எதிர்ப்பு டீம், அதிமுக பாஜக எதிர்ப்பு டீம், அப்படிதான்.
இந்த டீம் எல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒன்று சேர்வது வாய்ப்பு இருக்காங்க.
அதற்கு எங்களது அகில பாரத தலைவர்களும் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் முடிவு செய்வார்கள். ஏன்னா எங்களோட தலைமையகம் மேல இருக்கு, அவங்க முடிவு செய்வாங்க.